திண்டிவனத்தின் பல்வேறு பகுதிகளில் தேமுதிக தலைவர் விஜயகாந்த் பிறந்த நாளை முன்னிட்டு மாவட்ட செயலாளர் எல் வெங்கடேசன் பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். தேமுதிக நிறுவன தலைவர் விஜயகாந்த் பிறந்த நாளை முன்னிட்டு இன்று தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் தேமுதிக சார்பில் பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. இதன் ஒரு பகுதியாக இன்று திண்டிவனம் காமராஜர் சிலை அருகில் தேமுதிக நகர செயலாளர் காதர் பாட்ஷா தலைமையில் மாவட்ட செயலாளர் எல் வெங்கடேசன் கட்சி கொடியேற்றி பொதுமக்கள் மற்றும் ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். பின்பு பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கினார். இதே போன்று மரக்காணம் ஒன்றியத்தின் சார்பில் இறையனூர் கிராமத்தில் ஒன்றிய செயலாளர் கனகராஜ் தலைமையில் மாவட்ட செயலாளர் எல் வெங்கடேசன் கட்சி கொடி ஏற்றி பொதுமக்களுக்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். இதில் ஏராளமான கட்சி நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.